youtuber போல பல்வேறு பகுதிகளுக்கு சென்று வீடியோ எடுத்து பாகிஸ்தானுக்கு உளவு பார்த்ததாக தேவேந்திர சிங், இலாஹி, குசாலா, யாமின் முகமது, Jyoti Malhotra ஆகியோரை கைது செய்திருக்கின்றனர். பாகிஸ்தான் உளவாளிகள் மற்றும் உளவு அதிகாரிகளின் பெயரை இந்துக்கள் என்ற பெயரில் தனது மொபைல் போனில் பதிவு செய்திருந்ததோடு தகவல் வழங்கிய அதிர்ச்சி தகவலானது வெளியாகியுள்ளது. தொடர்ந்து அவர்களது சமூக வலைத்தளங்களை ரகசியமாக கண்காணித்து வந்த பாதுகாப்பு படையினர் தற்போது அவர்களை கைது செய்துள்ளனர். பஹல்காம் தாக்குதலுக்கு பிறகு india பல்வேறு நபர்களின் சமூக வலைத்தள கணக்குகளை ரகசியமாக கண்காணித்து வருகிறது. யூடியூப், எக்ஸ், Facebook உள்ளிட்ட சமூக வலைத்தளங்களில் பாகிஸ்தான் ஆதரவு கருத்துக்களை பதிவிட்டு வந்தவர்களின் கணக்குகள் நிரந்தரமாக முடக்கப்பட்டுள்ளது. கிட்டத்தட்ட 8000 சமூக வலைத்தள கணக்குகள் முடக்கப்பட வேண்டும் என மத்திய அரசு சமூக வலைத்தள நிறுவனங்களுக்கு உத்தரவு பிறப்பித்திருந்தது. இந்த நிலையில் அதிரடி நடவடிக்கையாக பாகிஸ்தானுடன் உளவு தகவல்களை பகிர்ந்து கொண்டதாக பிரபல யூடியூபரான Jyoti Malhotra உள்ளிட்ட 6 பேரை கைது செய்திருக்கின்றனர். பாகிஸ்தானுடன் தொடர்பில் இருப்பவர்களை மத்திய அரசு கண்காணித்து வந்த நிலையில் இந்திய ராணுவ தகவல்களை Jyoti Malhotra உள்ளிட்ட 6 பேர் பகிர்ந்ததாக கூறப்படுகிறது. இந்தியாவின் பல்வேறு பகுதிகளுக்கும் பயணம் மேற்கொண்டு வீடியோக்களை போட்டு வந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக ஏஜென்ட் ஒருவர் மூலம் பாகிஸ்தானுக்கு சென்று அங்குள்ள இந்துக்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள் என வீடியோ போட்டது குறிப்பிடத்தக்கது. கடந்த சில மாதங்களுக்கு முன்பு பாகிஸ்தான் செல்ல ஏஜென்ட் விசா பெறும்போது பாகிஸ்தான் தூதரக அதிகாரியான ரஹீம் என்பவரிடம் அவருக்கு பழக்கம் ஏற்பட்டிருக்கிறது. தொடர்ந்து பாகிஸ்தானுக்கு சென்ற அவருக்கு உளவு நிறுவனங்கள் மற்றும் உளவாளிகளுடன் பழக்கம் ஏற்பட்டுள்ளது. தொடர்ந்து இந்தியாவிலும் பாகிஸ்தானிலும் பல இடங்களுக்கு சென்ற அவர் அதனை வீடியோ எடுத்து பாகிஸ்தானுக்கு அனுப்பியிருக்கிறார். மேலும் பிரபல சுற்றுலா தலங்கள், மக்கள் அதிகம் கூடும் இடங்கள், பாதுகாப்பு மையங்கள், கட்சி கூட்டம் தொடர்பான தகவல்களை பாகிஸ்தானுக்கு பகிர்ந்திருக்கிறார். அதிர்ச்சி தரும் விதமாக பகல்காம் பகுதிக்கு கடந்த ஜனவரி மாதம் சென்ற அவர் அதற்கு பிறகு பாகிஸ்தான் சென்ற தகவலும் வெளியாகியுள்ளது. மேலும் கடந்த சில மாதங்களில் பர்மா உள்ளிட்ட நாடுகளுக்கு சென்ற அவர் அங்கு பாகிஸ்தான் உளவாளிகளை சந்தித்து ரகசிய தகவல்களை பகிர்ந்திருக்கிறார். மேலும் அவர்களிடம் இதற்கு ஈடாக பல லட்சம் ரூபாய் பணத்தை பெற்றதாகவும் சொல்லப்படுகிறது. இதேபோல தமிழகத்தைச் சேர்ந்த பிரபல யூடியூபரான மதன் கௌரிக்கும் சிக்கல் ஏற்பட்டிருக்கிறது. youtuber மதன் கௌரியை 80 லட்சம் பேர் யூடியூபில் பின்பற்றுகின்றனர். அவர் 6 ஆண்டுகளுக்கு முன்பு பாகிஸ்தான் மக்களுடன் நேரடியாக கலந்துரையாடி அதை வீடியோ எடுத்து போட்டிருந்தார். மேலும் பாகிஸ்தான் மக்கள் இந்தியாவை நேசிப்பதை போன்று அவர்கள் வெறுப்பை விரும்புவதில்லை என்றும் அவர் எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டிருந்தார். இதேபோல இந்தியாவை பற்றி பாகிஸ்தான் மக்கள் என்ன நினைக்கிறார்கள் என்றும் அவர் யூடியூபில் தனி வீடியோவை எடுத்து போட்டிருந்தார். இந்த நிலையில் ஜோதி மல்கோத்ராவை போல மதன் கௌரியும் விசாரிக்க வேண்டும் என கோரிக்கைகள் எழுந்து வருகிறது. இது தொடர்பாக தேசிய புலனாய்வு முகமை விசாரணை நடத்த வேண்டும் என்று சிலர் கோரிக்கை வைத்துள்ளனர். இன்னும் ஒரு சிலர் மதன் கௌரிக்கு பிரிவினையில் அதிக ஆர்வம் இருப்பதாகவும் அவர் தென்னிந்தியா வட india என்ற பிரிவினையை ஊக்குவிப்பதாகவும் குற்றம் சாட்டியுள்ளனர். இதனால் அவரை கைது செய்து உரிய விசாரணை நடத்த வேண்டும் என்று சமூக வலைதளத்தில் குரல் ஓங்கி ஒலிக்க தொடங்கியிருக்கிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.